அந்த காப்பிரைட் ரைட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து புரொடடக்ஷன்க்கோ இல்லை வந்து அந்த வாங்கின மியூசிக் லெபிள்க்கோ மட்டுமே கிடையாது அந்த பாட்டுக்கு இசையமைத்த இசையமைப்பாளர் அண்ட் தென் லிரிசஸ் இவங்க ரெண்டு பேருக்குமே அதில் பங்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க இளையராஜா கிளைம் பண்ணுறதும் இதை பேஸ் பண்ணி தான் பாடல்களுக்கு ராயல்டி அதெல்லாம் செகண்ட் நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு குறைஞ்சபட்ச மரியாதைக்காவது நாங்கள் உங்கள் பாட்டை பயன்படுத்துகிறோம் அப்படின்ற மாதிரி அனுமதியாவது வாங்குங்கள் அப்படின்ற மாதிரியே தான் சொல்கிறார் நீங்கள் வாங்குங்கள் பணத்திற்குத்தான் ராயல்டி தொகையை தவிர நீங்க பாடுகின்ற பாடலுக்கு ராயல்டி தொகை படி வந்து இளையராஜா கிளைம் பண்றது இட்ஸ் லீகல் அவர் பண்றது கரெக்டான ஒரு விஷயம் தான் சரி நவீன் அப்படி பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மியூசிக் டைரக்டருமே கேஸ் போடணும் யுவன் சங்கர் ராஜா போடணும் ஜிவி போடணும் பழைய காலத்தில் இந்த பல மியூசிக் டைரக்டர் தேவா உட்பட பல பேர் போடணும் இப்போ லபர் பந்து உட்பட அந்த ஒரு கான்ட்ரவர்ஸ்லாம் ஓடிடுச்சு மற்றவங்க ஏன் போடுறதில்லை இளையராஜா மட்டும் ஏன் போடுறாருன்னு ஒரு கேள்வி போடணும் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஏஆர் ஆர் ரஹ்மான்க்கும் டி சீரீஸ்க்கும் இந்த மாதிரி ஒரு இஷ்யூ வந்துச்சு அதுக்கு ரியாக்ட் பண்ண ஏஆர் ரஹ்மான் வந்து ஒரு கெட்ட வார்த்தையில அது சொல்ல முடியாது வார்த்தையில வந்து திட்டி இருந்தாரு பட் ஐபிஆர்எஸ் இந்தியன் பெர்ஃபார்மிங் ரைட் சொசைட்டி அப்படின்ற ஒரு அசோசியேஷன் இருக்கு இளையராஜா அவர்கள் வந்து டூ தௌசண்ட் டுவெல்க்கு முன்னாடியே இது வந்து விலகிட்டார் இளையராஜா அதுக்கப்புறம் என்ன சொன்னார் அப்படின்னா என் பேர்ல இது வரைக்கும் நீங்கள் வாங்கியிருக்க அந்த ராயல்ட்டி வந்து தென்னிந்திய திரைப்பட இசை கலைஞர் சங்கத்துக்கு போனோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன் ஸோ இளையராஜா வாங்குற அந்த ராயல்ட்டி அமௌண்ட் வந்து இளையராஜாக்கு மட்டும் போகிறது கிடையாது இந்த சங்கத்துக்கும் போது நான் இப்பொழுது ஐபிஆர்எஸ் மெம்பராக இல்லாத காரணத்தால் இதுவரை ஏன் சார்பாக வசூலித்துக் கொண்டிருந்த ராயல்டி தொகையை நமது தென்னிந்திய திரைப்பட இசை கலைஞர்கள் சங்கத்துக்கு அந்த உரிமையை நான் வழங்கி இருக்கிறேன் ஓகே அப்போ வந்து ஒரு இண்டிவிஜுவலாக வந்து பணத்தாசைக்காக வந்து இளையராஜா பண்றாருன்னு சொல்லிட்டு ஒரு விண்பத்தை கிரியேட் பண்ணுறாங்க இல்லை இல்லை அது முற்றிலும் வந்து தவறு ஆக்சுவலி இளையராஜா அவர் ஒரு உரிமை இளையராஜா போராடுறது வந்து இளையராஜாவுக்கு மட்டும் கிடையாது எல்லா மியூசிக் டயர்ட்டுக்கு மட்டும் தான் பட் ஆனால் இளையாஜா தனியால அதை வந்து போராடிட்டு இருக்காரு இளையராஜாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண இண்டஸ்ட்ரியிலேயே வந்து அவரை தவறா புரிஞ்சுக்கிறாங்க இளையராஜாவுக்கு இந்த விஷயத்தில் யாருமே சப்போர்ட் பண்ணல அப்படின்றது வந்து ஒரு வருத்தமான விஷயமே நாதாஸ் நேர்களுக்கு வணக்கம் குறிப்பாக ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து பார்த்திங்கன்னா சினிமா இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் பரபரப்பான பேர் அப்படி அந்த பரபரப்பான பேர் யார் யாரும்னு பார்த்தீங்கன்னா வனிதா விஜயகுமார் அவர்கள் இளையராஜா அவர்கள் இன்னும் பல பேர் இருக்காங்க இந்த ரெண்டு பேர் பேர் சொல்லிட்டு இன்னும் பல நான் ஏன் சொல்கிறேன்னு பார்த்திங்கன்னா இப்போ அந்த பரபரப்புக்கு இவங்க ரெண்டு பேர் தான் காரணம் நேற்று வந்து பார்த்திங்கன்னா மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு வனிதா விஜயகுமாரோட இயக்கத்துலையும் நடிப்புலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு படம் ஒன்று வெளியாக இருந்துச்சு அந்த படத்துக்கு எதிராக வந்து பார்த்திங்கன்னா இளையராஜா அவர்கள் வந்து ஒரு காப்பிரைட் கிளைம் ஒன்று கொடுத்துருக்காரு என்னான்னு பார்த்திங்கன்னா அவரோட பாட்டு ஒன்று அதில் பயன்படுத்தி இருக்கிறதா வந்து ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு இப்போ இந்த காபிரேட் சார்ந்த விஷயங்கள் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜா இந்த கூலி படத்தில் வந்து டிஸ்கோ அப்படின்ற ஒரு பாட்டுக்கும் மஞ்சுமல் பாய்ஸில் வந்த ஒரு பாட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாரு இது மட்டும் இல்லாமல் பல பாடல்களுக்கு கொடுத்துருந்தாரு காபிரேட் சார்ந்த விஷயங்கள் ராயல்டி பே பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள் ஏன் இதெல்லாம் நடக்குது இளையராஜா கேட்கறது நியாயமாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நவீன் கிட்ட கேட்டு தெரிஞ்சிக்கலாம் வணக்கம் நவீன் வணக்கம் ப்ரோ எஸ் நீங்கள் சொன்னது கரெக்ட் தான் நேற்று வந்து மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு அந்த படத்தில் சிவராத்திரி அப்படின்ற ஒரு பாடல் ஆக்சுவலாக அந்த பாடல் வந்து மைக்கேல் மதன காமராஜன் அப்படின்னு கமல்சரோட படம் அந்த படத்துல வந்து அந்த பாட்டு இருக்கும் அதை வந்து இவங்க யூஸ் பண்ணிக்கிறதா இளையராஜா வந்து கேஸ் நான் அதுக்குள்ள நினைக்கிற ஒரு விஷயம் என்னன்னா இளையராஜா கேஸ் போட்டது வந்து அந்த படத்துக்கு எதிராகவோ இல்ல அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு எதிராவோ கிடையாது அந்த பாட்டை வாங்கி இருக்கக்கூடிய மியூசிக் லேபிள் எதிராதான் ஓகேவா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மஞ்சுமல் நோட்டீஸ் இல்லீஸ் மீடியா வந்து அதோட ஹைப் பண்றாங்க சன் பிக்சர்ஸ்ஸ ராஜா வனிதா வாச இளையராஜா அப்படின்னு வந்து மாற்றுறாங்க ஆக்சுவலி அவர் போட்ட கேஸ் அப்படின்றது வந்து அந்த அதை வச்சிருக்கக்கூடிய அந்த மியூசிக் லேபிளுக்கு எதிராக மட்டும்தான் வனிதாவும் எடுத்து ப்ரெஸ் மீட்டில் அதுதான் சொல்லுவாங்க இளையராஜா கேஸ் போடணும் அப்படின்னா சோனி மேலே தான் போடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களை சொல்லியிருந்தாங்க இதில் நீங்கள் மஞ்சுபால் பாய்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கண்மணி அன்போடு காதலம் அப்படின்ற அந்த பாட்டை பயன்படுத்தா இளையராஜா கேஸ் போடுறோம் ஆக்சுவலாக அந்த பாட்டு இப்போ யார்கிட்ட இருக்கு அப்படின்னா பிரமீட் அப்படின்ற ஒரு நிறுவனம் வந்து அவங்க வாங்கியிருந்தாங்க ஸோ இளையராஜா போட்ட கேஸ் வந்து அந்த பிரமிட் நிறுவனத்துக்கு எதிரானது மட்டுமே தவிர மஞ்சமல் பாஸ்க்கு எதிரானது கிடையாது அப்படின்னு தான் நான் கிளாரிஃபை பண்ணிக்கிறேன் ஓகே இளையராஜா பண்ணுறது கரெக்டாக தப்பா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு அதுக்கு நான் சின்ன எக்ஸ் எக்ஸ்ப்ளைன் பண்ணுறேன் அந்த எக்ஸ்பிளைன் பார்த்துட்டு அது கரெக்டாக தப்புன்றதை நீங்கள் சொல்லுங்கள் ஓகே கொஞ்சம் அப்படியே ஃபிளாஷ்பேக் வந்து முன்னாடி போனோம் அப்படின்னா நைன்டீன் ஃபிஃப்டி செவன்ல இந்த காப்புரிமை உரிமை ஆக்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க காப்பிரைட் ஆக்ட் நைன்டீன் ஃபிஃப்டி செவன் அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பாட்டை பற்றி பேசுகிறதுனால ஒரு பாட்டை ஒரு எக்ஸாம்பிளாக வச்சுப்போம் நீங்கள் ஒரு ப்ரொடியூசர் கம்ஸ் டிரெக்டர் நீங்கள் இப்போ என்கிட்ட வந்து ஒரு மியூசிக் போகிறதுக்காக என்கிட்ட வரீங்க ஒரு அமௌண்ட் கொடுக்குறீங்க நான் அந்த படத்துக்கு வந்து மியூசிக் போட்டு தரேன் அதோட அந்த ப அந்த பாட்டுக்கும் எனக்குமான சம்மந்தம் முடிஞ்சிருச்சு அந்த பாட்டுக்கு நான் திரும்ப கிளைம் பண்ணுறதோ இல்லை வந்து அதுக்கான ராயல்ட்டி தோறதுக்கோ எனக்கு எந்த உரிமையும் கிடையாது அந்த பணத்தை நீங்கள் வாங்கிட்டதால ஒட்டுமொத்த உரிமையும் எனக்கானது உங்களுக்கானது நீங்கள் அதை பணம் கொடுத்து வாங்கிட்டு எனக்கு நீங்கள் சேலரி கொடுத்துட்டீங்க நீங்கள் அது வேணாலும் விற்கலாம் இப்போது அந்த பாட்டை வேற ஒருத்தர் பயன்படுத்தணும் அப்படின்னா அவர் உங்ககிட்ட பெர்மிஷன் வாங்கினா போதும் இல்லை அந்த நிறுவனத்திட்ட பெர்மிஷன் வாங்கினா போதும் நீங்கள் எங்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும் அவசியம் கிடையாது எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது இது வந்து நைன்டீன் ஃபிஃப்டி செவனில் இந்த காப்பிரைட் ஆக்ட் இதை வந்து டூ தௌசண்ட் டுவெல் வந்து சில மாற்றங்கள் பண்ணுறாங்க இந்த ஆக்டில் அந்த மாற்றங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா அந்த காப்பிரைட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ப்ரொடக்ஷன்கோ இல்லை வந்து அந்த வாங்கின மியூசிக் லேபிள்கோ மட்டுமே கிடையாது அந்த பாட்டுக்கு இசையமைச்ச இசையமைப்பாளர் அண்ட் தென் லிரிசஸ் இவங்க ரெண்டு பேருக்குமே அதில் பங்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க இப்போது ஒருத்தர் உங்கள் பாட்டை பயன்படுத்தணும் அதுக்காக அமௌண்ட் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு போனோம் அதே சமயம் அந்த பாட்டை கம்போஸ் பண்ணவருக்கு போனோம் அந்த பாட்டினுடைய லிரிசிஸ்ட்டுக்கு போனோம் இந்த மூணு பேருக்குமே ஈக்குவல் பங்கு இருக்கிறதா அந்த டூ தௌசண்ட் டுவெல் ஆக்ட் வந்து சொல்லுது புதுசாக அந்த அவாயின்மெண்ட் வந்து பார்த்து அந்த மாற்றங்கள் வந்து இதை பண்ணியிருக்காங்க அந்த மாற்றங்கள் சொல்கிற விஷயம் வந்து இது ஆக்சுவலாக இளையராஜா கிளைம் பண்ணுறதும் இதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து அந்த பாட்டை எழுதுனவங்க ப்ரொடியூஸ் பண்ணவங்க பா மியூசிக் போட்டவங்க அதில் கோரஸ் வந்து எல்லோருக்குமே இந்த கோரஸ் பாடினவங்களுக்கு வந்து கம்பல்சரி கொடுக்கணும் அப்படின்றது அந்த ரூல்ஸில் இல்லை பட் இவங்க மூணு பேருக்குமே வந்து யாரெல்லாம் சம்மந்தப்பட்டது அவங்க எல்லாேருக்குமே வந்து பட் மெயினாக வந்து இவங்க மூணு பேருக்கு ஈக்குவலாக கொடுக்கணும் அப்படின்றது வந்து அந்த விதியில் இருக்குது மற்றபடி அவங்களுக்கு மற்றபடி அந்த பெர்ஃபார்ம் பண்ண ஆர்ட்டிஸ்ட்டாக இருக்கட்டும் அவங்களுக்கெலாம் வந்து பங்கு இருக்குது பட் சம பங்குன்றது கிடையாது ஓகேவா இவங்க மூணு பேருக்கு தான் மெயின் இது பட் பெரும்பாலும் வந்து இந்த லிரிக் எழுதுகிறவங்க வந்து கிளைம் பண்ணுறது கிடையாது ஏன்னா அது அவங்க யார் எழுதுகிறாங்க அப்படின்றதே நிறைய பேருக்கு நமக்கு தெரியாது பல பேர் காணாமல் போயிட்டாங்க ஸோ அதனால இப்போ இந்த மியூசிக் டைரக்டர் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் மட்டும் தான் இந்த பிரச்சனை அப்படின்றது வந்து ஓடிகிட்டுருக்கு இளையராஜா கிளைம் பண்ணதும் வந்து இதை பேஸ் பண்ணி தான் க்ளைம் பண்ணியிருக்கு நீங்கள் சொன்னதுனால நான் சொல்ல வரேன் இப்போ இளையராஜா கூட அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பாடல்கள் வரைகளை ஒரு சில டைம் டேரக்டர் எழுதிருக்காங்க ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வைரமுத்துவர்கள் தான் எழுதியிருந்தார் ஒரு மேடையில் வந்து ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வந்து கண்ணதாசனோட பெரிய கவிஞரே கிடையாதுன்னு சொல்லிட்டு இளையராஜா சொல்ல போக எம்எஸ் தாண்டி யாருமே பெருசாக பெரிசை இசையமைச்சிட முடியாதுன்னு சொல்லிட்டு வைரமுத்து சொல்ல அது பெரிய காண்டராசியாகவே போயிருந்துச்சு பெரும்பாலான இளையராஜா பாடல்கள் நாம் கேட்டு ரசித்து சுவைத்த பாடல்கள் பல வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் வாலி எழுதினதாக இருந்துச்சு பண்ணலாம் பட் வைரமுத்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா என்னோட பாடல் வரிகளிலிருந்து எடுத்து ஒரு சில விஷயங்களை படத்துக்கு டைட்டில் இருக்கிறாங்க அதுக்கு யாரும் என்கிட்ட இந்த எல்லாம் கேட்கறதுல ஒரு அட்லீஸ்ட் ஒரு வார்த்தையாவது சொல்லியிருக்கேன் அதுவும் யாரும் சொல்றதுல நம்ம ஒருத்தங்களை ஒரு பதிவு பதிவு பண்ணியிருந்தேன் இளையராஜாவும் அதுதான் கேட்கிறாரு நீங்கள் நீங்கள் ராயல்ட்டி அதெல்லாம் செகண்ட்ரி நீங்கள் கிட்ட அட்லீஸ்ட் ஒரு குறைஞ்சபட்ச மரியாதைக்காவது நாங்கள் உங்கள் பாட்டை பயன்படுத்துகிறோம் அப்படின்ற மாதிரி அனுமதியாவது வாங்குங்க அப்படின்ற மாதிரியே தான் சொல்கிறாரு கங்கை அமரன் கூட ஒரு ஈவெண்ட்டில் இதை பற்றி எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்கு அந்த குட் பேட் அக்லி படம் வந்து பிரச்சனையான அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாரு அந்த ஒத்தர வாய்ந்த வரும் பாட்டு அது வந்து கங்கை அமரன் கூட சொல்லியிருந்தாரு ஒம்பது கோடி ரூபா கொடுத்து ஒரு மியூசிக் டேரக்டர் போடுறீங்க அவனுக்கு ஒரு பாட்டு கூட போட தெரியாத சொந்தமான விஷயங்கள்லாம் வந்து பொங்கி அவங்க கேட்டதான் அந்த ரெஸ்பெக்ட் தான் இப்போ நான் வந்து அந்த அதை கிரியேட் பண்ணுறேன் ஃப்ரீயாக தூக்கி போட்டிருப்பான்ற தூக்கி போட்டிருப்பான் பண்ணுற விஷயங்கள் அந்த அவசியமாக பேசியிருந்தேன் சொல்லியிருந்தாரு அவங்க அவங்க எதிர்பார்க்கறது இந்த குறைந்தபட்ச மரியாதை தான் ஸோ இந்த இந்த பாட்டை நீங்கள் வந்து போட்டிருக்கீங்க இதை நாங்கள் பயன்படுத்துகிறோம் அப்படின்ற அனுமதி தான் அவங்க கேட்குறாங்க ராயல்ட்டின்றது அது செகண்ட்ரி பட் அவங்க எதிர்பார்க்கறது இந்த பேசிக்கான ஒரு ரெஸ்பெக்ட் தான் ஓகே இப்போ இந்த இஷ்யூக்குள்ளே வருவோம் டூ தௌசண்ட் டுவெல் ஆக்ட் படி வந்து இளையராஜா கிளைம் பண்ணுறது இட்ஸ் லீகல் அவர் பண்ணுறது கரெக்டான ஒரு விஷயம் தான் ஓகேவா நிறைய பேர் வந்து தவறான புதிலோடு சொல்கிறாங்க இளையராஜா வந்து பணத்தாசைக்காக பண்ணுறாரு அவர் வந்து பை லா தான் பண்றாரு அப்படின்றத இங்கே தெளிவுபடுத்திக்கிறேன் சரி நவீன் அப்படி பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மியூசிக் டைரக்டருமே கேஸ் போனோம் யுவன் சங்கர் ராஜா போடணும் ஜிவி போடணும் பழைய காலத்தில் இந்த பல மியூசிக் தேவா உட்பட பல பேர் போடணும் இப்போ லபர் பந்து உட்பட அந்த ஒரு கான்ட்ரவஸ்ட் ஓடி இருந்துச்சு அப்படி இருக்கப்போ மற்றவங்க ஏன் போடுறதிலேயே இளையராஜா மட்டும் ஏன் போடுறாருன்னு ஒரு கேள்வி வரும் மக்கள்கிட்ட ஐபிஆர்எஸ் இந்தியன் பெர்ஃபார்மிங் ரைட் சொசைட்டி அப்படின்ற ஒரு அசோசியேஷன் இருக்குது இங்கே எப்படி வந்து ப்ரொடியூசர் அசோசியேஷன் நடிகர்களுக்கு ஒரு அசோசியேஷன் இருக்கும் அந்த மாதிரி ஒரு அசோசியேஷன் அந்த அசோசியேஷன் வந்து எல்லா ஆர்டிஸ்ட்டுமே வந்து மெம்பர்ஸாக இருப்பாங்க இவங்க வேலை என்ன அப்படின்னா இந்த மாதிரி கச்சேரிகள் நடக்கும்போதோ இல்லை கான்சர்ட் நடக்கும்போது இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும்போதோ இவங்க வந்து அந்த மொத்த பணத்தையும் வாங்கி அந்த ஆர்டிஸ்ட்க்கு வந்து பகிர்ந்து கொடுப்பாங்க இப்படி தான் இது வரைக்கும் நடந்துருச்சு எல்லா ஆர்டிஸ்ட்டுமே இல்லை இருக்காங்க பட் இளையராஜா அவர்கள் வந்து டூ தௌசண்ட் டுவெல்க்கு முன்னாடியே இது வந்து விலகிட்டார் இது வந்து ஒரு ஊழல் நடக்குது இல்லை வந்து கரெக்டான ஒரு கணக்கு இல்லை அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் முன் வச்சு அவர் அந்த இதுலேருந்து விலகிட்டார் ஆக்சுவலி என் நினைவு சரியாக இருந்தால் அந்த ஒரு டைம்ல தான் வந்து எஸ்பிபி அவர்கள் பாட்டு பாடிட்டு இருக்கா அப்போ சித்ரா அவர்களுக்கும் எஸ்பிபி அவர்களுக்கும் நோட்டீஸ் எடுத்துருந்தார் எந்த டைமில் தான் அது ஸோ அப்படி இருந்த சமயத்தில் வந்து இளையராஜா விலகிட்டார் இளையராஜா அதுக்கப்புறம் என்ன சொன்னார் அப்படின்னா என் பேரில் இது வரைக்கும் நீங்கள் வாங்கியிருக்க அந்த ராயல்டி வந்து தென்னிந்திய திரைப்பட இசை கலைஞர் சங்கத்துக்கு போனோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார் ஸோ ரிய ஸோ இளையராஜா வாங்குகிற அந்த ராயல்ட்டி அமௌண்ட் வந்து இளையராஜாவுக்கு மட்டும் போகிறது கிடையாது இந்த சங்கத்துக்கும் போது அவரோட ட்ரூப்ஸ்ல பணியாற்றிய அந்த கலைஞர்களுக்கும் போகுது அப்படின்றத நான் இங்கே சொல்லிக்க விரும்புகிறேன் ஓகே அப்போ வந்து அவர் இண்டிவிஜுவலாக வந்து பணத்தாசைக்காக வந்து இளையராஜா பண்றாருன்னு சொல்லிட்டு ஒரு பின்பத்தை கிரியேட் பண்ணி இல்லை இல்லை வந்து தவறு சோ அவங்க ட்ரூப்ஸ்ல பணியாற்றவங்களுக்கும் அந்த இசை கலைஞர் சங்கத்துக்குமே அந்த அமௌண்ட் போகுது அப்படின்றது தான் உண்மை பட் இளையராஜா இது எந்த இடத்துலையுமே சொன்னது கிடையாது அதனால நான் இல்லை ஆல்ரெடி வேற யாரோ ஒருத்தர் பேசுகிறப்ப நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அவர் வந்து கேட்கறது அவருக்காக கிடையாது அந்த ட்ரூப்ஸ்க்காக தான் அவரோட ரைட்ஸ் வந்து கேட்கறது அந்த ட்ரூப்ஸ்க்காக தான் அவர் எல்லாமே அவங்களுக்கு கொடுத்துறாருன்னு நம்ம சொல்லியிருந்தாங்க நினைக்கிறேன் ஆக்சுவலி இளையராஜா பண்ணுறதுன்னு அவரோட உரிமை அவருடைய பாட்டு அவர் அந்த பாட்டுக்கான உரிமை தான் அவர் கேட்கறதே தவிர அவங்களோட பணத்தையோ ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு படத்துலேருந்து நீங்கள் அந்த பாட்டை யூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பணம் கொடுத்து தான் வாங்குறீங்க அப்போ அந்த அந்த பணத்துல தனக்கான உரிமை தான் இளையராஜா கேட்குறாரே தவிர அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து ஃப்ரீயாக கொடுக்கும் ஏன்னா அப்படின்னு பார்த்தா நீங்கள் அந்த நிறுவனம் வந்து ஃப்ரீயாக கொடுக்கலாமே அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்கலாமே அவங்க காசு வாங்கிட்டு தானே கொடுக்குறாங்க ஆமாம் இளையராஜே ஒரு இடத்துல சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன் அந்த பாட்டுக்கான ராயல்ட்டி நான் கேட்கல நீங்கள் அதுக்காக வாங்குற பணத்துலேருந்து தான் ராயல் எக்ஸாக்ட்லி இளையராஜா வந்து அதுதான் கேட்குறாரு தவிர அது கேட்குறது வந்து இட்ஸ் லீகல் இட்ஸ் அவர் கேட்டில் முழு உரிமையும் அவருக்கு வந்து இருக்குது இப்போ இளையராஜா பற்றி பேசிட்டோம் வேறு யாருமே இதை க்ளைம் பண்ணலையா அந்த நியூஸ் பெருசாக இல்லையா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஏஆர் ரஹ்மானுக்கும் டி சீரீஸ்க்கும் இந்த மாதிரி ஒரு இஷ்யூ வந்துச்சு அதுக்கு ரியாக்ட் பண்ண ஏர் ரஹ்மான் வந்து ஒரு கெட்ட வார்த்தையில் அது சொல்ல முடியாது வார்த்தையில் வந்து திட்டி இருந்தார் பட் ஏன் வந்து இளையராஜா இளையராஜா போராடுறது வந்து இளையராஜாக்கு மட்டும் கிடையாது எல்லா மியூசிக் டேரக்டருக்கு மட்டும் தான் பட் ஆனால் இளையராஜா தனியால் அதை வந்து போராடிட்டு இருக்காரு இளையராஜாக்கு வந்து சப்போர்ட் பண்ண இண்டஸ்ட்ரியிலே வந்து அவர் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க இளையராஜா வந்து பணத்துக்காக தான் இதை வந்து பண்ணுறாரு இல்லை வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காக ஒரு ஃபேமுக்காக தான் இதை வந்து பல ஆடியோ வளர்ச்சி பல முன்னாள் டைரக்டரு ப்ரொடியூசருங்களா இளையராஜா நெகட்டிவாக பேச விஷயமே அதுதான் இளையராஜாக்கு இந்த விஷயத்தில் யாருமே சப்போர்ட் பண்ணல அப்படின்றது வந்து ஒரு வருத்தமான விஷயம் ஏன்னா வந்து இன்னைக்கு இசை ஞானி அப்படி நம்ம ஒரு கொண்டாடிட்டு இருக்கோம் அவருடைய பாடல்களை கேட்காத நாட்கள் கிடையாது அவருடைய பாடல்களை பாடாத நாட்கள் கிடையாது ஸோ இப்படிப்பட்ட ஒரு இசை கலைஞர் இசை மேதை இசை ஞானிக்கு வந்து திரையுலகினர் சப்போர்ட் பண்ணமா வேணாமா அப்படின்றத மக்கள் தான் முடிவு பண்ணும் ஆக்சுவலி இந்த பிரச்சனைகள் வந்து இதுதான் இளையராஜா மாதிரி தவறான புரிதலோடு நிறைய பேர் வந்து இளையராஜாவை இருக்காங்க சோசியல் மீடியால அவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ஒரு ஐ ஓபனரா இருந்திருக்கும் மெசேஜ் இளையராஜா எதுக்காக இதை பண்றாரு அதுக்கு பின்னாடி இருக்க நியாயம் என்ன அப்படின்றது வந்து கண்டிப்பா புரிஞ்சிருக்கும் நம்புறேன் பணத்திற்காக செய்யறாரா இளையராஜா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து பாத்தீங்கன்னா பணத்து பணம் சம்மந்தப்பட்டது மட்டும் இல்லாம ஆஹ் அந்த மரியாதை சார்ந்த விஷயங்கள் உரிமை சார்ந்த விஷயங்கள் அவங்க பார்க்க வேண்டியதா இருக்குல்ல இதையும் தாண்டி அந்த பணத்தை வாங்கிட்டு அந்த கலைஞர்கள் வந்து போயிட்டாலுமே பார்த்தீங்கன்னா திரும்பவும் அந்த கலைஞர்களுக்கு அதுலேருந்து ஏதாவது ஒரு சிறு தொகை போய் சேரணும்னு நினைக்கிறது ஒரு பெரிய மனுஷன் தானே ஸோ அதுதான் இளையராஜாவும் பண்ணிகிட்டு இருக்காரு சில பேர் வந்து அதை புரிஞ்சிக்காம அவரே திட்டிகிட்ருக்காங்க ஸோ இந்த வீடியோ பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு அளவுக்கு புரிதல் வரும்னு நினைக்கிறேன் ஓகே நான் இவ்வளோ நேரம் உங்களோட பொண்ணா நேற்று உங்களை பங்கேன் தேங்க்யூ